மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஆறை வாசிக்க கேட்போம். உமது கிருபை என்னை தேற்றுவதாக. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, தாவீது அப்படிங்கிற ஒரு தேவ மனிதன் ஆண்டவரிடத்தில் இவ்விதமாக பாடுகிறார். நம்முடைய குடும்பங்கள் நடக்கப்படுகிற சில சூழல்கள், சில காரியங்கள், வியாதிகளாக இருக்கலாம், பிரச்சனைகளாக இருக்கலாம். அநேக காரியங்களை குறித்து நம்முடைய இருதயம் சஞ்சலப்படுகிறது. அவைகளை எண்ணி நாம் பாரப்படுகிறோம். கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை ஆற்றி தேற்றி ஆறுதல் படுத்துகிறது ஒரு தேவன். அவருடைய கிருபை தான் நம்ம தாங்கி ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துகிறது. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
God bless you.